இன்றைய இறைவனின் வாக்கு: நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். யோவான் 15ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். ஆம், எனக்கு பிரியமான என் அன்பு தேவஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் இந்த வேத வசனம் சொல்லுகிறது, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று. ஆம், எனக்கு அன்பான என் அன்பு தேவஜனமே, இந்த நாளில கூட பார்த்தீங்க அப்படின்னா நாம் ஆண்டவரை தெரிந்து கொண்டிருக்க மாட்டோம். ஏதோ ஒரு சூழ்நிலையில், ஏதோ ஒரு விபத்தில் நாம் தேவனை மறந்து நம் போக்கில் போயிருப்போம். ஆனால் தேவன் நம்மை மறக்காதவராக இருந்து அவர் நம்மளை தெரிந்து கொண்டவராக இருக்கிறார். ஆம், எங்களுடைய வாழ்க்கையில் கூட நாங்கள் ஆண்டவரை தேடி போனதில்லை, ஆனால் ஆண்டவர் எங்களை தேடி வந்தார். பிரியமானவர்களே, ஆண்டவர் எங்களை தேடி வந்தது மாத்திரமல்ல, எங்களுக்கு ஒரு நல் வாழ்வையும் கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்கவும் ஆசீர்வதித்து இன்னைக்கு பெருகவும் பெருக பண்ணிருக்கிறார். பிரியமானவர்களே, ஆம், அவருக்கென்று கனி கொடுக்கிற ஜனமாக எங்களை மாற்றியிருக்கிறார். அவர் உங்களையும் மாற்ற வல்லவராக இருக்கிறார். பிரியமான என் அன்பு தேவ ஜனமே, இந்த வேதவசனம் சொல்லுகிறது, நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவிடத்தில் எதை கேட்கிறீர்களோ அதை பெற்றுக்கொள்வீர்கள் என்று. ஆம், இன்னைக்கு நம்ம எல்லாவற்றையும் பிதாவிடத்தில் கேட்கும்போது எந்த காரியமாக இருந்தாலும் அது அப்பா இயேசுவை முன்னிறுத்தி நாம் கேட்கும் பொழுது அது அப்படியே நமக்கு நிறைவேறும். பிதாவானவர் அப்படியே நமக்கு நிறைவேற்றி தருகிறார். அது மாத்திரமல்ல, நீங்கள் போய் கனி கொடுக்கும்படி, உங்கள் கனி நிலைத்திருக்கும்படி நான் உங்களை ஏற்படுத்தினேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆம், இன்னைக்கு நாம உருவாகலைங்க, அவர் தான் நம்மளை உருவாக்கி இருக்கிறார். அவர்தான் நம்மளை ஒரு கிறிஸ்தவர்களாக, அவர்தான் நம்மை ஒரு நல் ஜனமாக, ஒரு நல் மனிதனாக உருவாக்கியிருக்கிறார். எதற்காக? நாம் அவருக்கென்று கனி கொடுக்க வேண்டும், அந்த கனி நம்மளே நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக. நாம் மாத்திரம் கனி கொடுத்தால் போதாது, நம்மோடு கூட இருக்கிற நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரையும் கனி கொடுக்கும்படியாக நாம் செய்ய வேண்டும் என்பதற்காக அவர் நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் அவருக்கென்று கனி கொடுங்கள். நீங்கள் இயேசுவின் நாமத்தில் எதை கேட்கிறீர்களோ அதை பிதா உங்களுக்கு தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். அது அப்படியே நிறைவேறும். ஆமேன், ஆமேன்.